குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இன்றைக்கு கட்சி தொடங்கி முதல் பொதுக்குழு நடத்தியிருக்கிற நடிகரும் தலைவருமான நமக்கு நண்பருமான vijay அவர்களின் கட்சியில் அந்த பொதுக்குழுவில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறார்கள் என்றால் அந்த விமர்சனத்திற்கும் காரணம் விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற உறுதிமிக்க கொள்கை நிலைப்பாடுதான் காரணம்.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க.
ஏதோ தனியார் சர்வே நடத்தினார்களாம், இரண்டாவது இடத்திற்கு வந்து விட்டாராம், அடுத்து அவர்தான் ஆட்சியை பிடிக்க போகிறாராம். பாவம் அவர் உசி போடுறாங்க வேணும். அட மூடர்களே, அற்பர்களே, உங்களுக்கு களத்தில் பணியாற்றிய அனுபவம் இருந்தால் சிறுத்தைகளின் வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும்.
தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் விரக்தியால் பேசுவதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் எடுத்த நிலைப்பாடுதான்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
அவர் சொல்றார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி, ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் டிவிகே. அப்ப யாருக்கு யாருக்கு சண்டை இங்க நடக்குதுன்னா, அரசியல் சண்டை நடக்கிறது என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் சண்டை நடக்குது. திமுக கூட்டணியோடு அவர்கள் மோத முடியாது. thirumavalavan பலவீனமானால் தான் நீ இரண்டாவது இடமா முதலாவது இடமா அல்லது ஜீரோ வாங்கிறது தெரியும்.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
வெற்றிக்காகவே கட்சியை தொடங்கி இருக்கிற ஜனநாயகன் கதாநாயகன் என்கிற முகமூடி, இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. சிலருக்கு வயிற்றெரிச்சல், என்ன பெரிய சாதனையை சாதித்து விட்டீர்கள், வெற்றி விழா கொண்டாடுகிறீர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படி ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்பதை அரசியல் களத்தை உற்று நோக்கக்கூடிய அனைவரும் வியப்போடு பாராட்டுகிறார்கள். நான் போகிற இடமெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு களமாடக்கூடியவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் இந்த அங்கீகாரத்தை வரவேற்று பாராட்டுகிறார்கள்.
இது சாதாரணமான ஒன்று அல்ல. இது ஒரு மகத்தான சாதனை, வரலாற்று சாதனை. அரசியல் களத்தில் பயணிக்கக்கூடியவர்களால் இதை உணர்ந்து கொள்ள முடியும். அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஒரு மகத்தான சாதனை. ஆகவே இதை நாட்டு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. நம்மை அங்கீகரித்த பொதுமக்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அண்மையிலே வெளிச்சம் கலைக்குழு நடத்திய நிகழ்ச்சியில் நான் சொன்னேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருப்பது ஐந்து முறை ஆட்சிக்கு வந்ததற்கு சமம் என்று சொன்னேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அண்ணாவோடு சேர்த்தால் ஏழு முறை என்று கருதுகிறேன். திமுகவுக்கு எதிரான விமர்சனங்கள் அண்ணா காலத்திலிருந்து தொடர்கிறது. திமுகவை வீழ்த்துகிற முயற்சி இன்றைக்கு நேற்றைக்கு தொடங்கியதல்ல. இன்றைக்கு சிலர் அரசியலில் விடலை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் விடலைகள் திமுகவை சவாலுக்கு இழுக்கிறார்கள். ஆனால் அது இந்த களத்திலே தொடர்ந்து விமர்சனங்களை முறியடித்து ஆட்சிக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கட்சியோடு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கை புரிதலோடு கைகோர்த்து களமாடுகிறது. இதுதான் இன்றைக்கு பலருக்கும் வயிற்றிலே புலி கரைக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற உறுதியான கொள்கை நிலைப்பாட்டினால்தான் இப்போது தமிழ்நாட்டு அரசியலின் திசை வழி மாறிக்கொண்டிருக்கிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதுதில்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்ததும் விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை நிலைப்பாடுதான் காரணம்.
உறுதிப்பாடாக இருந்து எடுத்திருக்கிற நிலைப்பாடுதான் காரணம். இன்றைக்கு கட்சி தொடங்கி முதல் பொதுக்குழு நடத்தியிருக்கிற நடிகரும் தலைவருமான நமக்கு நண்பருமான vijay அவர்களின் கட்சியில் அந்த பொதுக்குழுவில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறார்கள் என்றால் அந்த விமர்சனத்திற்கும் காரணம் விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற உறுதிமிக்க கொள்கை நிலைப்பாடுதான் காரணம். அவர்களை தடுமாற வைத்திருப்பது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடுதான். எடப்பாடியை அமித்ஷாவை நோக்கி நகர்த்தியது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடுதான். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் விரக்தியால் பேசுவதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் எடுத்த நிலைப்பாடுதான். இதுதான் இன்றைய தமிழக அரசியல். அப்படி சுற்றி சுழற்றி பார்த்தால், சுற்றி வளைத்து பார்த்தால் தமிழக அரசியலின் மைய புள்ளியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. விவாதங்களில் பேசுகிறவர்கள் அதை கடந்து போவார்கள், பேச மாட்டார்கள். அதனால் thirumavalavanுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைத்துவிடும் என்று பேச மாட்டார்கள். விமர்சிப்பதற்கு என் பெயரை எடுப்பார்கள். இவர் திமுகவுக்கு கொத்தடிமை, திமுகவுக்கு சொம்படிக்கிறார்கள், இரண்டு சீட்டுக்காக அங்கேயே கிடப்பார்கள். அட மூடர்களே, அற்பர்களே, உங்களுக்கு களத்தில் பணியாற்றிய அனுபவம் இருந்தால் சிறுத்தைகளின் வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும். சிறுத்தைகளில் போராட்டம் என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற ஒவ்வொரு நிலைப்பாடும் ஒரு கொதிநிலையில் இருந்து எடுத்த நிலைப்பாடு, கடுமையான நெருக்கடிகளில் இருந்து எடுத்த நிலைப்பாடு. ஒரு ஊசலாட்டம் இருந்திருந்தால், தடுமாற்றம் இருந்திருந்தால், கொள்கை தெளிவில்லாமல் இருந்திருந்தால், கொள்கை தெளிவில்லாமல் இருந்திருந்தால், குழப்பத்தோடு இருந்திருந்தால், தன்னலத்தோடு நான் சிந்தித்திருந்தால், என்னை மட்டுமே நான் முன்னிறுத்தி இருந்தால் என்னுடைய முடிவுகள் தவறாக இருந்திருக்கும். என்னால் இத்தனை இருபத்தைந்து ஆண்டு காலம் தாக்குப்பிடித்து இந்த களத்திலே நின்றிருக்க முடியாது.
இவ்வளவு தூரம் பயணித்திருக்க முடியாது. எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தால் போதும், நான் மட்டும் சட்டமன்ற உறுப்பினரானால் போதும், எனக்கு கூடுதலாக இன்னொரு இடம் தேவையில்லை, உங்களுடைய அன்பு கிடைத்தால் போதும், உங்கள் சின்னத்திலேயே போட்டியிடுகிறேன், என்னை தொடர்ந்து வெற்றி பெறச் செய்தால் போதும் என்ற அடிப்படையிலே நான் முடிவெடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்குமா? நினைத்து பாருங்கள். இரண்டாயிரத்தி நாலிலே இரண்டாயிரத்தி பதினாலிலே திமுகவோடு கூட்டணியில் இரண்டு தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டபோது ஒரு தலைவரின் இடத்திலே சொன்னார், எதற்காக நீங்கள் இரண்டு இடம் கேட்டு சண்டை போடுகிறீர்கள்? உங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறாங்க, சின்னத்துல நின்று ஜெயிச்சுட்டு போங்க. ஏற்கனவே நீங்க ரெண்டு தொகுதி சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றீங்க, அதுல ரெண்டு பேர்ல ஒருத்தர் உங்களை விட்டு போயிட்டார், உங்களால் காப்பாற்ற முடிந்ததா? ரெண்டு எம்எல்ஏவை கடைசி வரையிலும் உங்களால் வைத்திருக்க முடியவில்லை. எதற்காக இன்னொரு எம்பி வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறீர்கள் என்று எனக்கு அறிவுரை சொன்னார்கள். அவர் சொன்னது சரிதான் என்று நான் நினைத்து, எனக்கு இரண்டு தொகுதி வேண்டாம் என்று நான் கருதி, எனக்கு ஒரே தொகுதி போதும் என்று நான் சொல்லி, அதுவும் எனக்கு உங்கள் கட்சி சின்னத்திலேயே போட்டியிட வையுங்கள், நீங்களே எனக்கு செலவு செய்யுங்கள், நீங்களே எனக்கு பிரச்சாரம் செய்யுங்கள், என்னை எப்படியாவது வெற்றி பெற வையுங்கள் என்று நான் நினைத்திருந்தால் இன்றைக்கு இந்த கொண்டாட்டத்தை நம்மால் கொண்டாடி இருக்க முடியுமா? எண்ணி பாருங்கள். பல்லாயிரக்கணக்கானவர்களை திரட்டி இன்றைக்கு நாம் தன்மானத்தோடு தலைநிமிர்வோடு இப்படி கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நிலையிலும் நாம் எந்த அளவுக்கு உறுதிப்பாட்டோடு இருந்திருக்கிறோம் அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஏதோ தனியார் சர்வே நடத்தினார்களாம், இரண்டாவது இடத்திற்கு வந்து விட்டாராம், அடுத்து அவர்தான் ஆட்சியை பிடிக்கப் போகிறாராம். பாவம் அவர் உசி போடுறாங்க வேணும், அவருக்கு ஆசையை மூட்டிவிட்டு உள்ள வந்து களமிறங்கி விளையாடுங்க. அவர் சொல்றார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி, ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் டிவிகே. அதுல அவர் என்ன சொல்ல வர்றார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க போட்டி இல்ல, உங்களை விட நாங்க தான் பெரிய சக்தி. போட்டி இப்ப வந்து திமுகவோட கிடையாது. இரண்டாவது இடத்தில் யார் என்பதுதான் விஜய்க்கும் எடப்பாடிக்கும் போட்டி. இரண்டாவது இடம் யார் என்பதில் தான் அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் போட்டி. இந்த தமிழ் தமிழக அரசியல் களத்தில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது? அப்ப யாருக்கு யாருக்கும் சண்டை இங்க நடக்குதுன்னா, அரசியல் சண்டை நடக்கிறது என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் சண்டை நடக்குது. திமுக கூட்டணியோடு அவர்கள் மோத முடியாது. அது அவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். நாங்க எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டின்னு யாருக்கு அவர் பதில் சொல்றாரு? அது திமுகவுக்கு சொல்ற பதிலா? கிடையாது. எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டினா ஏற்கனவே எதிர்க்கட்சியாக இருக்கிற அண்ணா திமுகவுக்கு விடுக்கிற சவால் அது. அண்ணா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை தருகிறார்கள். நீயா நானா இரண்டாவது இடம். இப்போ அவர்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். திமுக தான், திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் முதன்மையாக இருக்கிறது. அதை எதிர்க்கிற வலு அண்ணா திமுகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு பாஜகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு எங்களுக்குத்தான் இருக்கிறது என்று இன்னும் வார்டு எலெக்ஷனில் கூட நிற்காத ஒரு கட்சி அறுபத்தி அஞ்சு எம்எல்ஏக்களை வைத்திருக்கிற அண்ணா திமுகவுக்கு சவால் விடுகிறது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குங்க, எங்களோட சண்டை இல்லை. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதான். ஆனால் ஒரு உண்மையை நீங்கள் மறைக்க கூடாது, மறந்துவிடக் கூடாது. விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து உருவாக்கிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம். அடிக்கோடிட வேண்டும். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கிய கூட்டணி. அதனுடைய தலைமை திமுக, அதனுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின். அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் இடம்பெற்றிருக்கிறோம் என்றால் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பங்கு உண்டு. அப்படி என்றால் அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டியது விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாகும். It's our responsibility, நம்முடைய பொறுப்பு. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது பலருக்கும் ஆசையாக இருக்கலாம். ஆனால் அது வெறும் திமுகவை வீழ்த்துவது என்று பொருள் அல்ல. திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்துவோம் என்று சொல்லுகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் எந்த கொம்பனாலும் அந்த கூட்டணியை வீழ்த்த முடியாது என்பதை நான் உறுதிபட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆணவத்தோடு சொல்லவில்லை, அகந்தையோடு சொல்லவில்லை, அரசியல் புரிதலோடு சொல்லுகிறேன்.
யதார்த்த உண்மையில் இருந்து சொல்லுகிறேன், விடுதலை சிறுத்தைகள் இடம் பெற்றிருக்கிற அணிதான் தமிழகத்தில் வெற்றி பெறும் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு வரலாற்று தேவை எழுந்துள்ளது. விடுதலை சிறுத்தைகளை பயன்படுத்தி அல்லது thirumavalavan ஐ பயன்படுத்தி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சிதறடித்து விடலாம் என்று பலர் முயற்சித்தார்கள், இன்னும் முயற்சிக்கிறார்கள். விழுப்புரம் கூட்டத்திலே நான் தெளிவுபட சொன்னேன், உறுதிபட சொன்னேன். விடுதலை சிறுத்தைகள் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் தான் தொடரும். எந்த பைண்டிங் கிடையாது. திமுக கூட்டணியை விட்டு நான் வெளியேறினால் எனக்கு எந்த சிக்கலும் வரப்போவதில்லை, எனக்கு எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை, எனக்கு எந்த பைண்டிங் கிடையாது. நான் சுதந்திரமானவன். என்னுடைய பாதை எது, என்னுடைய இலக்கு எது என்பதில் எனக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. அதிலிருந்து ஒருபோதும் நழுவ மாட்டேன். அதில் எனக்கு உறுதி இருக்கிறது. அதனால் அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதில் உறுதியாக நிற்கிறது. இதுக்கு அவன் ஒவ்வொரு கற்பிதம். இவங்க ஏதோ கமிட் ஆயிட்டாங்க, ரெண்டு சீட்டுக்காக பயந்துட்டாங்க கிடக்கிறாங்க. நோ, நான் பல கூட்டங்களில் பேசியதைப் போல திராவிட முன்னேற்ற கழக கொள்கைகளோடு எங்களுக்கு உடன்பாடு இருக்கிறது. ஆட்சி நிர்வாகத்தில் நடைமுறை சிக்கலில் எங்களுக்கு இடையில் வேறுபாடுகள் இருக்கலாம், முரண்பாடுகள் எழலாம். இன்றைக்கு கூட முதலமைச்சரை நேருக்கு நேராக நான் விழித்து பேசுகிற போது அண்ணன் என்கிற உரிமையோடு உங்களிடத்தில் இதையெல்லாம் நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னேன். என்ன சொன்னேன்? நீங்கள் இந்த சமூகத்தின் மீதான வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும், இந்த மக்களை மேம்படுத்த வேண்டும் என்று எண்ணற்ற பல திட்டங்களை உருவாக்கி நடைமுறைப்படுத்துவதிலே பொறுப்புணர்வோடு செயல்படுகிறீர்கள். ஆனால் நடைமுறைப்படுத்துகிற அதிகார வர்க்கம் அதை நடைமுறைப்படுத்துகிற போது தலித் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிற வகையில் சில நிலைப்பாடுகளை எடுக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டினேன்.
கூட்டணியில் இருந்து கொண்டே thirumavalavan இந்த மக்களுக்கான பிரச்சனைகளை துணிச்சலாக எடுத்துச் சொல்லுகிறான் என்று சொல்லுவதற்கு இங்கே துணிச்சல் உள்ளவர்கள் யாரும் இல்லை. வேங்கைவயலுக்கு இரண்டு நாள் இடைவெளியில் நான் போய் சேர்ந்தேன். முப்பத்தி ஓராம் தேதி எல்லோரும் நியூ இயர் கொண்டாட்டத்தின் போது நான் போராட்ட களத்தில் நின்றேன். ஐயாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்தினோம். என்னுடைய தலைமையிலே புதுக்கோட்டையிலே அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. நாங்கள் இடம் கொடுத்தால் தான் தம்பி நீங்கள் கனவு காணுவது பலிக்கும். thirumavalavan பலவீனமானால் தான் நீ இரண்டாவது இடமா முதலாவது இடமா அல்லது ஜீரோ வாங்கிறது தெரியும். இது ஒண்ணு மட்டும் நீங்க வச்சீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலின் ஒற்றை துருப்புச் சீட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான், விசிகே தான். அதை நாங்கள் நிலைநாட்டுவோம். இது ஏதோ நான் கூட்டத்தை பார்த்துவிட்டு உணர்ச்சி வயப்பட்டு பேசுகிறேன் என்று எண்ணிவிட வேண்டாம். ஏதோ எல்லோரும் போல் ஆவேசமாக கத்தி பேசினால் கவனத்தை ஈர்க்க முடியும் என்று நான் பேசவில்லை. எனக்கும் ஆத்திரம் வரும், ஆவேசம் வரும். அநீதியை கண்டிக்கிற இடத்துல சும்மாலாம் ஆவேசமா கைய காலை ஆட்டி பேச மாட்டேன் நான். அது வெறுமனே கூட்டத்தை கவர்ந்து இழுக்க இழுப்பதற்கான ஒரு நடிப்பு அது. அப்படி நான் என்னுடைய முப்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் செய்ததில்லை. அநீதி இழைக்கப்படுகிற இடத்தில் thirumavalavanஇன் ஆத்திரம் உச்சத்திலே இருக்கும், ஆவேசம் வெடிக்கும். கூட்டணியில் இருப்பதனால் ஒருபோதும் நாங்கள் கைகட்டி நின்றதில்லை. அதிமுக கூட்டணியும் சரி, இந்த கூட்டணியும் சரி. இன்னைக்கு சிந்தனை செல்வன் சொன்னதை போல முதல்வர் அவர்கள் நான் பேசி முடித்த அடுத்த நொடியே சொன்னார், அந்த சட்டம் தானே இந்த கூட்டத்தொடரில் கொண்டு வந்துடுறோம் சொன்னார். சப்ளான் துணை திட்டத்திற்கான சட்டம் தானே கொண்டு வந்துட்டார். எஸ்சி கமிஷன் வேணும், முத்தமிழறிஞர் கலைஞர்கிட்ட போய் மனு கொடுத்தோம். நானும் ரவிக்குமார் அவர்களும் அப்ப போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து மனு கொடுத்தோம். State commission for S C S T, அதுக்கு எஸ்சி கமிஷன் ஸ்டேட் கமிஷன் போடுங்க, மனு கொடுத்தோம், நடக்கல. இன்றைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த கமிஷனை வந்த உடனே வந்த உடனே போன் போட்டு எனக்கு பேசினாங்க. நீங்க சொன்ன எஸ்சி கமிஷன் நாளைக்கு அறிவிக்க போறோம், நீங்க சொன்ன எஸ்சி கமிஷன் நாளைக்கு அறிவிக்க போறோம். இப்ப அண்மையில ஒரு இனிப்பான செய்தி, கேரளா பல்கலைக்கழகத்தில் இளங்கோ அடிகளின் பெயரில் ஒரு இருக்கையை தொடங்க வேண்டும் என்று நான் கொடுத்த மனுவை ஏற்று முதல்வர் அவர்கள் ஒரு கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கீடு செய்தார். அது பத்தாதுன்னு சொன்னாங்க. இப்ப நான் போயிட்டு வந்தப்போ இன்னைக்கு போய் மனு கொடுத்தேன், அண்ணே ரெண்டரை கோடி தந்தாதான் அது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு. அவ்வளவுதானே? உடனே கூப்பிட்டு சிஎஸ் கூப்பிட்டு தலைமைச் செயலாளரை கூப்பிட்டு ரெண்டரை கோடி அதுக்கு ஒதுக்குங்க. எதுக்கு? கேரளா பல்கலைக்கழகத்துல இளங்கோ அடிகள் பெயரில் ஒரு இருக்கை உருவாக்குவதற்கு, ஆய்வுகள் மாணவர் ஆய்வு மாணவர்களுக்கு. யாருடைய வேண்டுகோள்? சிறுத்தைகளின் வேண்டுகோள். யார் செய்தது? முத்தமிழறிஞர் கலைஞரின் கருத்தியல் வாரிசு தளபதி ஸ்டாலின், தமிழ்நாட்டின் முதலமைச்சர். தோழர்களே, எதிர்காலம் நம் கையில். நம்மை சிதறடிப்ப ஒருபோதும் நாம் இடம் கொடுத்து விடக் கூடாது. கதாநாயகர்கள் வரலாம், நாங்கள் களநாயகர்கள். நீங்கள் கதாநாயகர்களாக இருக்கலாம், நாங்கள் களநாயகர்கள். கலா கதாநாயகனா களநாயகனா என்றால் மக்கள் யாரை தீர்மானிப்பார்கள்? திருமாவளவனின் காலடி படாத கிராமம் உண்டா? கிராமம் என்றால் என்னவென்றே தெரியாமல் திரையில் பார்த்தவர்கள் செட்டு போட்டு இதுதான் கிராமம்னு காட்டியிருப்பான் ஆர்ட் டைரக்டர். உங்களுக்கு வந்து நத்தம் கிராமம் வேணும், நாயக்கன் கொட்டா வேணும்னா ஒரு ஆர்ட் டைரக்டர் வந்து அது மாதிரி போட்டு கொடுப்பான். தாராவி வேணும் அப்படின்னா மெட்ராஸ்லேயே தாராவி போட்டு கொடுப்பான். நாங்க தாராவியிலே கிடந்து உழலக்கூடியவர்கள், கிராமத்திலேயே பறந்தவர்கள், உழைக்கிற மக்களோடு உழன்றவர்கள், உழன்று கொண்டே இருப்பவர்கள். எங்களுக்கு வலி என்றால் என்னவென்று தெரியும். நாங்கள் கிளிசரின் தடவி அழக்கூடியவர்கள் அல்ல, அடிவயிறு பதற பதற அழக்கூடியவர்கள். மக்களின் கண்ணீரோடு எங்கள் கண்ணீரும் கலந்த வரலாறு தான் இந்த களத்தின் வரலாறு. மக்கள் சிந்திய ரத்தத்தோடு கலந்த ரத்தம் தான் எங்கள் குருதி சிந்திய வரலாறு. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்வர இருக்கிற நாடா சட்டமன்ற பொது தேர்தல் நமக்கு எத்தனை இடம் கிடைக்கும் என்று தீர்மானிக்கிற தேர்தல் அல்ல. சனாதன கும்பல் வெவ்வேறு முகமூடிகளோடு இங்கே களத்தில் இருக்கிறார்கள். போலி தமிழ் தேசிய முகமூடி, அரசியல் வெற்றிக்காகவே கட்சியை தொடங்கியிருக்கிற ஜனநாயகன் கதாநாயகன் என்கிற முகமூடி, இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது.
சனாதன சங்கிகளை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக வெற்றி பெறுகிறதா, திமுக கூட்டணி வெற்றி பெறுகிறதா என்பதை விட விடுதலை சிறுத்தைகளின் வியூகம் வெற்றி பெறுகிறது, விடுதலை சிறுத்தைகளின் உத்தி வெற்றி பெறுகிறது, விடுதலை சிறுத்தைகளால் தமிழகம் பாதுகாக்கப்பட்டது என்கிற வரலாற்றை பதிவு செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். அனைவரும் பாதுகாப்பாக வீடு திரும்புங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.